மறுபடியுமே Vijay வராரு அப்படின்னா கண்டிப்பாக இதை விட கூட்டம் அதிகமாக தான் கூடும். ஏன்னா அவர் வந்து சினிமா செலிப்ரிட்டி, டாப் ஹீரோ அவர். இன்னைக்கு வந்து Vijay ரஜினி காம்படிஷன் இருந்தாலும் ரஜினி ஓவர்டேக் பண்ண ஒரு ஆள் அவர். அது ரஜினி வந்து ஃபீல்டில் இருக்கும்போதே ஓவர்டேக் பண்ண ஆள். ஸோ அப்படி இருக்கும்போது கூட்டம் கூட தான் செய்யும், அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. பந்தோபஸ்து வந்து கொடுத்துருக்கணும். Vijay சைட்லேயுமே கொஞ்சம் வந்து யோசிச்சு இருந்திருக்கலாம். நம்ம வந்து இவ்வளோ கூட்டம் கூடுது, பவர் அங்கங்கே பவர் கட் ஆகுது அப்படி இப்படின்றது. இனிமேட்டு வந்து Vijay சைடு வந்து ரொம்பவே வந்து உன்னிப்பாக இருக்கணும். ஏன்னா அவரே வந்து ஒரு ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருப்பார், பிகில் ஆடியோ லான்ச்னு நினைக்கிறேன், கோல் போடும்போது பார்த்து கோல் போடணும், சேம் சைடு நம்ம சைடில் இருக்கிறவங்களே வந்து நம்ம தள்ளி விட்ருவாங்க அப்படின்றது.
படம் நல்லா இருக்கு, ஆனால் கூட்டம் தான் கம்மி.
ஸோ அப்படின்றது வந்து அவருமே கொஞ்சம் இனிமேட்டு அரசியல் பண்ணும்போது எம்ஜிஆர் எப்படி வந்து கொஞ்சம் அனுசரித்து அரசியல் பண்ணாரோ அதை விட அதிகமாக வந்து செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அவங்க வந்து எப்படி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டடாக வந்து அரசியல் பண்ணாங்களோ அதை விட இன்னுமே யோசித்து ஸ்ட்ரிக்டடாக வந்து Vijay வந்து அரசியல் பண்ணணும்.
ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கலாம். அதில் சாங்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கலாம். அந்த கிராமத்து சாங் மாதிரியே இருக்கும். இங்கே தான் இருக்கு.
அவரை சுற்றி இருக்கிற பர்சன்ஸ் அவரையும் ஹேண்டில் பண்ணணும்.
ஆ.
அப்போ 200 கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒரு டாப்பில் இருக்கிறவர் ஒருத்தர் ஒரு ஏரியாவுக்கு வராரு அப்படின்னா போலீஸ் பர்மிஷன் வந்து அந்த இடத்துல வந்து 4-5 இடம் வந்து கேட்டிருக்காங்க, கொடுக்கல. இந்த இடம் வந்து கொடுத்துருக்காங்க. இக்கட்டான சூழ்நிலைகள் நடக்கும் அப்படின்றதுக்காக வேணும்னே கொடுத்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே நடந்துருச்சு. அதையும் மீறி நடக்க போகுது அப்படின்னா Vijay அங்கேயே தடுத்து நிப்பாட்டிருக்கணும். அவங்களுக்கு அந்த பவர் இருக்கு. Vijay வந்து இந்த அளவுக்கு கடுமையாக எதிர் விமர்சனம் பண்ணி பேசுகிற அளவுக்கு இருக்குன்னு அப்படின்னா Vijay தடுத்து நிறுத்துற அளவுக்கு பவர் இருக்கு. தடுத்து நிறுத்தினா இதில் என்ன ஆகிட போகுது? இப்போ ஒரு 40 உயிர் போயிருக்கு இல்லையா? சின்ன குழந்தை 2 வயசு 3 வயசு உயிர் போகாமல் இருந்திருக்கும். இதை வந்து Vijay விரும்பி இருக்க மாட்டார். Vijay வந்து உயிர் போகணும் அப்படின்றத விரும்பி இருந்தா எப்போ நடந்திருக்கும். அவர் அந்த மாதிரி மனுஷன் இல்லை இல்லையா? நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கோம் எங்கே போறாரு. அவரே பேட்டியில் சொல்லியிருக்காரு, நான் வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸ் இருப்பேன்னு ரீசெண்டாக சொல்லி. நான் இதில் வந்து தப்பு சரி அப்படின்றத தாண்டி வந்து கூட்டம் வந்து யாருக்காக கூடிச்சு அப்படின்னா மிஸ்டர் Vijay அவர்களுக்காக வந்து கூட்டம் கூடியிருக்கு.
இதுக்கப்புறம் இதெல்லாம் ஃபோன்லேயே பண்ணிருக்கீங்களா?
அங்கே வந்து 10,000 அப்படின்னு சொல்கிறாங்க, 20,000 சொல்கிறாங்க. ஆனால் கண்ணால் பார்க்கும்போது அப்படின்றது ஒரு மாநாட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு கூட்டம் கூடுமோ அந்த அளவுக்கு வந்து கூடியிருக்கு.
ஃபோன்லேயே பண்ணி ஓ, அதுக்கு ஆப் தனியாக வச்சுருக்கீங்களா? அது இன்சார்ஜ் தான், நார்மலாக ப்ளே ஸ்டோர்லேயே இருக்கு.
அதாவது இதுக்கு முன்னாடி அவர் 2 மாநாடு நடத்தியிருக்காரு.
நம்ம அப்படி பண்ணி டெவலப் பண்ணி
அதுக்கப்புறம் வந்து ரோட் ஷோ அப்படின்றது திருச்சியில வந்து ஆரம்பிச்சிருக்காரு. திருச்சியிலே கூட்டம் அதிகமாக வந்துச்சு.
நான் ஈவினிங் போய் அப்புறம் சிஸ்டம்
ஏர்போர்ட்லேருந்து அவர் பிரச்சாரம் பண்ணுற இடத்துக்கே வந்து ஜஸ்ட் ஒரு 5 to 10 kilometres அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கே வந்து அவருக்கு வந்து 6 to 7 hours ஆச்சு. அப்படி இருக்கும்போது வந்து போலீஸ் தரப்பில் இல்லை வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து இவ்வளோ கூட்டம் கூடுது அப்படின்றத அனுசரித்து யோசித்து இன்னுமே போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்துருக்கலாம், பத்தாது. ஏன்னா Vijay வந்து இப்போ மறுபடியுமே இவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்தும் இடம் கொடுத்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப குறுகலான இடம் அப்படின்றது. இப்போ இங்கே வந்து 2 தேட்டர் இருக்குது. இதில் வந்து 1500 பேர் மொத்தமாக உட்காரலாம், பக்கத்து தேட்டரில் 1500 பேர் மொத்தமாக உட்காரலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த தேட்டரில் ஒரு 5000 பேர் விட்டுட்டு அந்த தேட்டரில் ஒரு 5000 பேர் விட்டால் இந்த இடம் வந்து தாங்காது, இந்த ரோடு வந்து தாங்காது. அப்படி இருக்கிற பட்சத்தில் பக்கத்தில் வந்து டிச்சுன்றது கால்வாய் இருக்குது, அதில் வந்து விலை செய்வாங்க, ரோடுன்ற டிராஃபிக் ஜாம் ஆகும். இன்னொரு ஒரு விஷயம், படம் தேட்டர் முடிச்சுட்டு வெளியில் போகிறவங்களும் போக முடியாது, அடுத்த ஷோக்கு படம் பார்க்குறவங்களும் வர முடியாது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே அடுத்த வேலைகள் என்ன பண்ணணுமோ அது சாதாரண ஒரு 3 மணி நேரம் படம் பார்க்குறதுக்கே அப்படி 200.
உண்மையாலுமே இது யாருக்கும் நடக்கக்கூடாத ஒரு பெரிய இஷ்யூ தான் ப்ரோ.
அதாவது நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம், இவ ஒரு கூட்ட நெரிசலில் வந்து பார்த்தோன்னா இத்தனை பேர் 41 பேர் உயிரிழந்திருப்பாங்க அப்படின்னு அந்த நேரத்தில் யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இது ரெண்டு பேர் மேலேயும் ஒரு தப்பு இருக்குன்ற மாதிரி தான் ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்குது. ஸோ இதை வச்சு புனரசியல் பண்ணாமல் நிறைய பேர் வந்து இதுக்காக ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு சில பேர் வந்து இதை வச்சு அரசியலும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. அது ஒரு அரசியல் நோக்கத்தோட நிறைய பேர் பண்ணிட்டும் இருக்கிறாங்க.
இது யார் மேல தப்பு, என்ன சரி பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் ரெண்டு பேர் மேலேயும் ஒரு மிஸ்டேக் நான் சொல்லட்டுங்களா? ஃபஸ்ட்டு மிஸ்டேக் வந்து பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து இவர் வந்து பார்த்தோன்னா ஒரு கட்சியோட தலைவர். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா அவர் வந்து ஒரு நடிகராக பார்த்துட்டு இருந்தோம். ஓகே, இப்போ வந்து அவர் ஒரு கட்சி தலைவர், Vijay அவர் வந்து ஒரு கட்சி தலைவர் இப்போ அப்படின்றபோது நம்ம இப்போ ஒரு கட்சி நோக்கத்துக்காக போகிறோம். மற்றவங்க வந்து பார்த்தோன்னா நம்மளை குறை சொல்லாத அளவுக்கு நம்ம வந்து நடந்துக்கணும் அப்படின்னு அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. அப்படின்றபோது அவ்வளோ கூட்டம் கூடணும் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா தேவையில்லை. ஆனால் வந்து கவர்மெண்ட் சைட்லேயும் வந்து பார்த்தோன்னா அந்த இடம் ரொம்ப சின்னதாகவே தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ ரெண்டாம் அக்ரஹாரம் எடுத்துக்கோங்களேன். அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு 2 ரோடு போகிற மாதிரி இருக்குங்களா, அந்த ரோட்டுக்கு ஒரு மாதிரி ஒரு இடம் கொடுத்துட்டு இங்கே வந்து பார்த்தோன்னா இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு திரியிறாங்க. முதல்ல வந்து பார்த்தோன்னா லைட் ஹவுஸ் ஏரியாவில் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வைக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க வேலுச்சாமி ஸ்ட்ரீட்டில் அந்த இடத்துல வந்து வச்சுருந்தாங்க. அது உண்மையாமே டிஸ்அக்ரி தான் ப்ரோ. ஏன்னா இது யாரும் எதிர்பார்க்கல இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு.
ஃபேன்ஸ் எப்படி நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்க? இனிமே வந்து ரசிகர்களாக நடந்துக்கணுமா இல்லை தொண்டராகவே நடந்துக்கணும்? எப்படி நடந்துக்கணும்?
நம்ம ரசிகராக நடந்துக்கிட்டாங்க நிறைய பேர். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. இப்போ வந்து கண்டிப்பாக தொண்டராக மாறணும். ஏன்னா இன்னைக்கு வந்து வேற ஒரு கட்சி வந்து பார்த்தோன்னா நம்ம கட்சியை வந்து குறை சொல்லக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபேன்ஸ் வந்து அதுக்கு முழு ஒத்துழைப்பு கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்மளை நம்பி தான் வந்து பார்த்தோன்னா அண்ணா அரசியல் வந்திருக்கிறாரு. அப்படின்ற போது வந்து பார்த்தோன்னா நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா வந்து எந்த ஒரு கட்சி தலைவரும் நம்மளை வச்சு அரசியல் பண்ண மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா தவெக தொண்டர்களை வச்சு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் ஒரு சில நியூஸ் சேனல்லாம் வந்து பார்த்தோன்னா என்னதுன்னா Vijay அவருடைய பேரை கெடுக்கணுன்றதுக்காக மட்டுமே வந்து பார்த்தோன்னா ஒரு நியூஸ் சேனல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்ற போது இது தேவையில்லாத ஒரு விஷயம். இங்கே வந்து 41 பேர் குடும்பம் இறந்துருக்குது அப்படின்ற போது இதற்கு வந்து பார்த்தோம்னா நீங்கள் காரணம் சொன்னால் பரவாயில்ல, ஒரு மனுஷனை வந்து இந்த அளவுக்கு வந்து போட்டு அடிக்கக்கூடாது அப்படின்றத ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு Vijay அவரோட மீறி தான் வந்து பார்த்தோன்னா இந்த பிரச்சனையெல்லாம் நடந்திருக்குது. அப்படின்ற போது நீங்கள் ஒவ்வொருத்தரும் Vijay மேலே டார்கெட் பண்ணிட்டு Vijay தான் இதுக்கு முழு காரணம் அப்படின்னு நீங்கள் டார்கெட் பண்ணீங்கன்னா அப்புறம் ஆர்சிபி மேட்சுக்கு போய் 6 பேர் இருந்தாங்கல்ல, அதுக்கு விராட் கோலி காரணம்னு எல்லாரும் சொல்லிட முடியுங்களா?
எல்லாருமே ப்ராக்டிக்கலாக வந்து ஒரு சில விஷயத்தை யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த கூட்டத்தில் குழந்தைய கூட்டு போனது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா அந்த கூட்டம் எவ்வளோ பெரிய கூட்ட நெரிசல் அப்படின்னு சொல்லிட்டு இது பத்தாதுன்னு அந்த விஷயம் நடக்கும்போது நானும் கரூரில் தான் இருந்தேன். அதே விஷயத்தையும் நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். அவர் வரும்போது மொதல் விஷயத்துலேயே வந்து பார்த்தோன்னா கரண்ட் கட் பண்ணாங்க. அவர் பேசிகிட்டு இருக்கும்போது ஸ்டார்ட் பண்ணும்போதே கரண்ட் கட் பண்ணாங்க.
உங்க கூட
தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது குறுகல சந்தை வேற ரொம்ப
அதுக்கப்புறம் Vijay லைவ் போட்டிருக்காரு, எது வந்தாலும் என்ன ஸ்ட்ரெயிட்டாக தாக்குங்க.
ஆமாம், அவர் அப்படி சொல்லிட்டாரு. அதையும் மீறி அவனுங்க ஆனால் கம்மன் இருக்க மாட்டாங்களே, மற்றவனை தானே சீட்டுவாங்க. Vijay வந்து தொடர்றது வந்து ஸ்ட்ரெயிட்டாக இவங்களெல்லாம் தொட்டுட்டு போய் தான் அவங்கள தொட முடியும். அதனால் கீழேருந்து சரிச்சிட்டு வராங்க. அது ஒரு மாதிரி பார்க்குறப்ப வருத்தமாக தான் இருக்குது. அது கடைசியாக தலைவன் அந்த அந்த ஒரு வீடியோ வந்துச்சுல, தலைவன் படம் ரிலீஸ் ஆகாதப்ப, அந்த மாதிரி இப்போ பேசினவனே ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா
இது Vijayக்கு வந்து பின்னடைவுன்னு நினைக்கிறீங்களா இல்லை ஓகே?
இல்லை, கண்டிப்பாக பேக் ஃபயர் ஆயிரும். ஏன்னா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் பேக் ஃபயர் தான் எப்படி இருந்தாலும். இப்படி ஒரு சம்பவம் இவர் பேரில் நடந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு இப்போ ஃபைனலாக பார்க்கும்போது. அதனால் இனிமேட்டு அவர் நம்ம அண்ணாமலை சொன்ன மாதிரி தான் பாதைகளை மாற்றணும். பாதைகளை மாற்றிட்டாருன்னா இவர் கண்டிப்பாக வேறு மூலியமாக மக்களை போய் ரீச் பண்ணலாம். பட்டு இது மூலியமாக ரீச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான் நினைக்கிறேன்.
Vijay சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் மாற்றினா சரி வரும்னு நினைக்கிறீங்களா?
முதல்ல வந்து புஸ்ஸி ஆனந்த் மாற்றிட்டாருன்னா கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் தான் சில இடத்துல லூஸ் டாக் விட்டு நிறைய இடத்துல பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது. பட்டு அவரை மாற்றிட்டாருன்னா மோஸ்ட்லி வந்து இன்னும் ஃபேன்ஸாகவே தான் இருக்காங்க. யாரும் தொண்டர்களாக மாறல. ஃபேன்ஸாக இருக்கனால அவங்களாம் தொண்டர்களாக மாறினா தான் இந்த கட்சி வந்து மேலே வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கார், மற்றபடி வேறு யாரும் இல்லையே.
இந்த இஷ்யூ போய் TVK ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
TVK strong தான். ஏன்னா மக்களுக்கு புரிஞ்சிச்சு யாரால இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு புரிஞ்சா போதும். ஏன்னா மக்கள் தான் ஓட்டு போட போகிறாங்க. யாரும் அரசியல்வாதிகள்லாம் போய் அவங்க ஓட்டு போட்டாலும் அவங்க இதுக்கு தான் போடுவாங்க. ஆனால் மக்கள் முடிவு பண்ணுறாங்கல்ல, மக்கள் முடிவு பண்ணிட்டா போதும். நம்ம சர்க்கார் படத்தில் ஒரு கிளைமேக்ஸில் ஒன்று நடக்கல, அந்த மாதிரி தான் இப்போ சம்பவம் நடந்திருக்கு. பட் ஆனால் கண்டிப்பாக மக்கள் புரிஞ்சுக்கிட்டு போடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் வந்த வாட்டி தான் மற்ற அரசியல்வாதியோட முகத்திரைகள்லாம் கிளிய ஆரம்பிச்சிச்சு. அது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நேற்று போட்ட வீடியோ வந்து மக்களை தூண்டி வர மாதிரின்னு சொன்னாங்க நிறைய பேர். அதையும் விமர்சனம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. பட் ஆனால் அவரும் பேசலைன்னா இன்னும் இது வரையும் ஒரு வீடியோ கூட போடல அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எப்படி இருந்தாலும் பேசுவாங்க. பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. பட் அவரோட வேலையை அவர் கரெக்டாக பார்த்துட்டு தான் இருக்கார். எப்படி இருந்தாலும் ஸ்டெர்லைட்டுக்கெல்லாம் வீட்டுக்கே போய் பார்த்துட்டு வந்தவர் இவர் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சமயத்தில் வந்து போலீஸ்காரங்க உள்ளன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. டைம் எடுத்து எப்படி இருந்தாலும் அவர் போய் பார்த்துருவார், பார்க்காமலாம் இருக்க மாட்டார். நம்ம அந்த அந்த குடிச்சிட்டு செத்த போனவங்களுக்கெல்லாம் எதுவும் கண்டுக்கவே இல்லை.
பிரச்சனை
அத்தனை பேர் செத்து போயிருக்காங்க. இங்கே இந்த 40 பேர் செத்து போனதை இதில் வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனக்கு இந்த அரசியல்வாதிங்க கண்டாவே எரிச்சலாக இருக்கு, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு.
இந்த இஷ்யூக்கு அப்புறம் எல்லாம் இந்த பிரச்சாரம் தொடர்ந்து நடக்குமா எல்லா மாவட்டத்திலும்?
இல்லை, பிரச்சாரம் பண்ணாமல் நம்ம அவர் வேற மூலியமாக ரீச் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அவர் முன்ன பண்ணிட்டு இருந்தார்ல, அந்த அந்த அரசியல் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பண்ணுறது வந்து ஓப்பனாக இருக்குது, பட் ஆனால் நிறைய பேத்துக்கு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா டக்குன்னு நிறைய இடத்துல பர்மிஷன் வாங்கணும், பர்மிஷன் தரமாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆளுங்கட்சி, அவங்கள போய் அவங்க தான் எதிரின்னே சொல்லிட்டார் ஃபர்ஸ்ட்டு. அதுதான் இன்னும் அவருக்கு பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு. எங்கே போனாலும் ஏதோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திகிட்டே தான் இருக்காங்க. அதனால் அவர் வேற மூலியமாக பண்ணலாம். ஆனால் இப்படி வேற மூலியமாக பண்ணாலும் அவர் வீட்லேயே உட்காந்துருக்காரு, அங்கேருந்து வீடியோ போட்டிருக்காரு, இல்லைன்னா லெட்டர் போட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க. அவர் என்ன தான் பண்ணுவாருன்னு தெரில எனக்கு. ஃபைனலாக தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா அத்தனை பேர் செத்துருக்காங்க. Vijay யும் உள்ள அதை ஒரு மாதிரி நம்ம லைவ்ல பார்க்கும்போதே அந்த அளவுக்கு பதப்பதப்பாக இருக்குது. ஐ மீன் அந்த இதில் இருக்க ஸ்பாட்டில் இருந்தவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி Vijay மாநாடுக்கு போயிருக்கேன். அதுலேயும் கூட்ட நெரிசலில் நிறைய சம்பவம் நடந்துட்டு தான் இருந்துச்சு. பட் ஆனால் இந்த சம்பவம் வந்து வேற மாதிரி, அந்த நம்ம படம் மாதிரி ஆக்கிட்டாங்க உட்காந்து.
யார் மேல தப்புன்னு நினைக்கிறீங்க?
அரசியல்வாதிங்க தான். இப்போ கரண்டில் இருக்கிற அரசியல்வாதி தான் காரணம் ஃபுல்லாக. அவங்கள பற்றி எதுவும் பேசிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த அந்த பாட்டு பண்ணார்ல, அந்த 10 ரூபா பாட்டு, அதிலேருந்து தான் அதுக்கப்புறமேட்டு தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க ஊரில் போய் அந்த அந்த பாட்டு எல்லா இடத்துலையும் அவர் அந்த ஊருக்கு போனால் அங்கே யாரை தாக்கணுமோ அந்த இடத்த தாக்கிட்டு தான் இருந்தார்.